என்னிடம் இவர் தருமபுரியில நிற்க போகிறார் என்று பல காலம் தொடர்ந்து சொல்லி வந்து அங்கேதான் நின்னான். இங்க வந்த போது நான் கேட்கிறேன், தருமபுரியில யார் நிற்கிறது? ஆ நான் ஆ நான் ஆ நான். அப்புறம் பார்த்தா காலையில அங்க ஒரு கோஷம், பாரத் மாதாக்கு ஏன்னு அங்க நீங்க கூடாரம் போட்டுக்கிறத அந்த இடத்துல கோஷம் எனக்கு இருந்தது. என்னடா இது? அதன் பிறகு என்ன ஆச்சுன்னா, நான் நிக்கல, சௌமியா தான் நிக்குதுன்னு சொன்னார். ஆமா, இங்க பொதுக்குழுல சொன்ன மாதிரி நம் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு எதிர்மாறாக நிக்க நிக்க கூடாதுன்னு அப்படின்னு நான் சொன்னேன். அதன் பிறகு தருமபுரிக்கு வேட்பாளரையும் அறிவிச்சுட்டோம், அரசாங்கம்னு ஒரு பையன். அப்புறம் என்னுடைய சின்ன மகளை பெரிய பேரன் எல்லாம் சேர்ந்து என்கிட்ட கெஞ்சி கெஞ்சினா போதுமா, கூத்தாடி வாதாடி, சரி இவ்வளவு நேரம் கூத்தாடுறீங்க, வா வாதாடுறீங்க, பேசுறீங்க, சரி போய் நிக்கட்டு நின்று தான் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் சௌமியா வந்தது. அப்புறம் பேசி என்னை கையெழுத்து போட வைத்தார்கள். நான் தான் கையெழுத்து போட்டேன்.